தொழிலை எப்படி செய்யணுன்ற ஒரு முழு புரிதல் 360 டிகிரியில இல்லாமல் இருப்பது. அதை நம்ம வந்து தொழில் முனைவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் 2002 சி சேஞ்சுன்ற நிறுவனத்தை உருவாக்கினேன். பெரும் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 20,000 கம்பெனி இருக்கலாம். அதுல ஒரு 4,500 5,000 கம்பெனி தான் ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிருக்கு. அப்போ இத்தனை பேர் இருக்கக்கூடிய இந்தியால, 140 கோடி பேர் வாழக்கூடிய இந்தியால, பல கோடி பேர் இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா எங்க போய் எல்லாரும் வேலை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய செக்டார் தான் நம்ம இந்தியாவே நகர்த்திட்டு இருக்கு. இந்த MSME வந்து கிட்டத்தட்ட 70 மில்லியன், அதாவது 7 கோடி நிறுவனங்கள் இந்தியாவில இருக்கு. எந்த நிறுவனங்கள் வந்து 10 கோடி வருடத்திற்கு வியாபாரம் செய்கிறார்களோ அவர்களுடைய பேர் வந்து குறு நிறுவனம், அதாவது மைக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய பொருளாதாரத்துல அதாவது 4.18 ட்ரில்லியன் டாலர் எக்கானமி இந்தியன் எக்கானமி. அதுல 30% MSMEனா MSMEயோட கூட்டு தொகை என்னன்னு கேட்டீங்கன்னா 1.2 ட்ரில்லியன் நம்ம இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 1,50,000 நிறுவனங்கள் கடந்த 5 வருடங்களுக்குள்ள ஸ்டார்ட் அப்ல ரிஜிஸ்டர் பண்ணி புதுசா தொழில் ஆரம்பிக்க வந்திருக்காங்க. அக்ரிகல்ச்சர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய டோட்டல் பொருளாதாரத்துல 16% GDPல கான்ட்ரிபியூட் பண்றாங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசான் தேவைப்படுது இல்லையா? ஒரு ஆசானை பிடிங்க, அவர் உங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல போட்டுருவாரு. நீங்களா கத்துக்கிட்டா 6 மாசம் ஆற விஷயத்த ஒரு ஆசானை பிடிச்சுன்னா ஒரே மாசத்துல கத்துக்கலாம். செய்வன திருந்த செய், இதுதான் நான் சொல்ல வர செய்தி உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். இந்த பிளானட் எர்த்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் முக்கியமாக தேவைப்படுது. ஒன்று வந்து எக்காலஜி, இன்னொன்று வந்து எக்கானமி. திருவள்ளுவர் அந்த காலத்தை சொல்லியிருக்கார், நம்ம திருக்குறளில் படிச்சிருக்கோம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அதே சமயத்தில் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு ஒரு திருக்குறளே இருக்கு. இப்படி பார்க்கும்போது இன்னைக்கு பொருள் சார்ந்த வாழ்க்கையாக எல்லாமே மாறும்பொழுது பொருளாதாரம் தான் வந்து ஒரு விஷயத்தை தீர்மானிக்குது. ஒரு நல்ல முயற்சி, நல்ல விஷயம் செய்யணும்னா கூட அதுக்கு வந்து இன்னைக்கு பொருளாதாரம் வந்து அடிப்படையாக இருக்கிறது வந்து யாருமே மறுக்க முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது சிறு குறு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்டார் வந்து உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 50% மேல உலகத்துல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா சிறு குறு தொழில் தான் வருது உலகத்திலேயே நான் சொல்றேன். அப்ப இந்தியால என்ன, இந்தியால பாத்தீங்கன்னா பெரும் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனம் சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 20,000 கம்பெனி இருக்கலாம். அதுல ஒரு 4,500 5,000 கம்பெனி தான் ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆயிருக்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள். அப்போ இத்தனை பேர் இருக்கக்கூடிய இந்தியால, 140 கோடி பேர் வாழக்கூடிய இந்தியால, பல கோடி பேர் இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா எங்க போய் எல்லாரும் வேலை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய செக்டார் தான் இந்தியால நம்ம இந்தியாவே நகர்த்திட்டு இருக்கு. ஒன்னு அக்ரிகல்ச்சர், இன்னொன்று வந்து MSME சொல்லக்கூடிய குறு சிறு நிறுவனங்கள். இந்த MSME வந்து கிட்டத்தட்ட 70 மில்லியன், அதாவது 7 கோடி நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கு, குறு சிறு நிறுவனங்கள். அப்படின்னா 7 கோடி தொழில் முனைவோர்கள் இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு தொழில் முனைவோரும் 5 பேர் 10 பேர் வேலை கொடுத்தா கூட எவ்வளோ பேர் வேலை செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த MSME செக்டார்ல 12 கோடி, அதாவது 120 மில்லியன், 12 கோடி பேர் நேரடியாக வேலையில இருக்காங்க. அது இல்லாம மறைமுக வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்தா 26 கோடி பேர் இந்த MSME செக்டார்ல வேலையில இருக்காங்க. நீங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது, வீட்டில் கூடிய நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய மாமா, சித்தப்பா, அத்தை, சித்தி இவங்கெல்லாம் கூப்பிட்டு நீங்கெல்லாம் எங்க வேலை பண்ணீங்கன்னு கேட்டா எல்லாரும் மல்டிநேஷனல் நிறுவனத்தை வேலை செய்யணும்னு சொல்ல போறாங்க. நீங்க 10 பேர் கேட்டீங்கன்னா அதுல ஒரு 3 பேர் சொல்லலாம், நான் பெரிய நிறுவனங்கள் சொல்ல ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லி. மீதி 5லேருந்து 6 7 பேர் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே இந்த மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் தான் வரும். அப்போ அதுக்கு என்னங்க விளக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறு நிறுவனங்கள் என்பது ஒரு 10 கோடி வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்ணா, அது கூட இப்பதான் இந்திய அரசாங்கம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. 5 கோடி டேர்ன் ஓவர் பண்றவங்கள குறுன்னு வச்சிருந்தாங்க, இப்ப 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நிறுவனங்கள் வந்து 10 கோடி வருடத்திற்கு வியாபாரம் செய்கிறார்களோ அவர்களுடைய பேர் வந்து குறு நிறுவனம், அதாவது மைக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்மால் அப்படின்னு சொல்றோம். ஸ்மால்ன்றது சிறு, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி வரைக்கும் யார் வியாபாரம் செய்யறாங்களோ அவங்கள வந்து நம்ம வந்து ஸ்மால்னு சொல்றோம். அதே மாதிரி மீடியம் என்டர்பிரைசஸ் சொல்லக்கூடிய நடுத்தர தொழில் முனைவோர்கள், அதாவது குருவையும் தாண்டி சிறுவையும் தாண்டி அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து 500 கோடி ரூபாய் வருஷத்துக்கு யார் வியாபாரம் செய்யறாங்களோ, எந்த நிறுவனம் செய்யுதோ அவங்கள வந்துட்டு மீடியம் என்டர்பிரைசஸ் சொல்லுவாங்க. இதுதான் டெஃபினிஷன். இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிரைட்டீரியான்னு ஒன்று இருக்கு. 2.5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி 10 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணா சிறு, அதாவது குறு. அதே மாதிரி 10 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி, ரேதர் 25 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி 100 கோடி ரூபாய் ஆனுவல் டேர்ன் ஓவர் பண்ணா அவங்க சிறு. அதே மாதிரி 125 கோடி ரூபாய் எக்யூப்மெண்ட், கம்பெனி, ஃபேக்டரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அதில் 500 கோடி டேர்ன் ஓவர் பண்ணால் அவங்க வந்து மீடியம், நடுத்தர தொழில் முனைவர்கள் சொல்றாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் 26 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இந்த 26 கோடி பேரும் இந்த 7 கோடி நிறுவனங்களும் சேர்ந்து இந்திய பொருளாதாரத்துல 30% நம்மளுடைய GDP, மொத்த உற்பத்தி, மொத்த கொள்முதல் உற்பத்தியில 30% வந்து MSME தான் கான்ட்ரிபியூட் பண்றோம். அப்படின்னா இந்தியாவோட முதுகெலும்பு என்பது MSME சார்ந்திருக்கிறது. இந்திய பொருளாதாரத்துல, அதாவது 4.18 ட்ரில்லியன் டாலர் எக்கானமி இந்தியன் economy, அதுல 30% MSMEனா MSMEயோட கூட்டு தொகை என்னன்னு கேட்டீங்கன்னா 1.2 ட்ரில்லியன்.
நம்ம இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து. இதுல ஒரு புது முயற்சி இந்திய அரசாங்கம், நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, ஸ்டார்ட் அப் அப்படின்னு ஒரு விஷயத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் அப்ன்றது கடந்த பல வருடங்களாக இருந்தாலும் கடந்த ஒரு 4-5 வருடங்களாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூம் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து 1,50,000 நிறுவனங்கள் கடந்த 5 வருடங்களுக்குள்ள ஸ்டார்ட் அப்ல ரிஜிஸ்டர் பண்ணி புதுசா தொழில் ஆரம்பிக்க வந்திருக்காங்க. ஏன் வந்திருக்காங்க? இவ்வளோ பெரிய மக்கள் தொகை உள்ள நாட்டுல எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னு சொன்னா நிறைய நிறுவனங்கள் தேவைப்படுது. இருக்கிற நிறுவனங்கள் பத்தல, எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியல. அதனாலதான் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு. இப்ப எல்லாருக்கும் வேலை செய்யணும்னு சொன்னா நிறைய தொழில் முனைவோரை உருவாக்கி கொண்டால் மட்டும்தான் நம்ம பொருளாதாரத்துல அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதனால நிறைய இளைஞர்கள், படித்தவர்கள், நல்ல கான்செப்ட் உள்ளவங்க, டெக்னோகிராட்ஸா இருக்கவங்க, தைரியம் உள்ளவர்கள், சொந்தமா செய்யணும்னு ஆசைப்படுறவர்கள் நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் அப் அப்படின்ற ஒரு கல்ச்சர் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 10,000 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதாக ஒரு தரவு சொல்லுது. 15,000 பேர் பண்ண வைக்கணுன்ற முயற்சியிலையும் நம்ம அரசாங்கம்லாம் இயங்கிட்டு இருக்கு. அப்படி இப்படியெல்லாம் ஸ்டார்ட் அப்ல வரவங்க பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ட் அப் பண்றவங்க வந்து டெக்னாலஜியை, தொழில்நுட்பத்தை கையில் எடுத்திருக்காங்க. MSMEன்ற நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா ஒரு மெஷினரிஸ் போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஃபேக்டரி செட் பண்ணி பண்ணக்கூடிய நிறுவனம் நிறைய இருக்கு. ஆனா ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, சீக்கிரமா அதிகபட்ச வளர்ச்சியை கொடுக்கணும்னா டெக்னாலஜியை எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. தொழில்நுட்ப புரட்சினால, உலகம் ஃபுல்லா நடக்கக்கூடிய தொழில்நுட்ப புரட்சினால இன்னைக்கு ஸ்டார்ட் அப் வந்து டெக்னாலஜில பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயத்திலையும் ஸ்டார்ட் அப் வந்து பெரிய லெவல்ல உருவாயிட்டே வந்துட்டு இருக்கு. அக்ரி டெக் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு சின்ன தரவு பாருங்க. விவசாயம் பண்ற வேளாண் குடிமக்களுக்கு, விவசாயிகளுக்கு ஒரு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா யானை கட்டி போர் தொடுப்போம், யானை கட்டி போர் தொடுப்போம்னு சொல்லுவாங்க. நம்ம மாடெல்லாம் கட்டி தான் நம்ம அந்த வைக்கோல் வச்சு நம்ம அறப்பறுத்து களத்தமேட்டு கொண்டு வந்து மாடு வச்சுதான் நம்ம களத்தமேடுல நெல்லை வந்து அரிசியாக மாற்றுவோம். அரிசியை நெல்லை தயார் பண்ணுவோம், பூமியெல்லாம் எடுத்துட்டு. ஆனா இன்னைக்கு டிராக்டர் வந்தது வந்து 30 வருஷம் ஆச்சு. நிறைய டிராக்டர் வச்சு பண்றோம். ஆனா பயிரிடுவதற்கும் நாட்டு நடுவதற்கும் களை எடுப்பதற்கும் அறப்பறப்பதற்கும் இன்னைக்கு நிறைய மெஷின்ஸ் வந்தாச்சு. அந்த மெஷின்ஸ்லாம் வந்ததுன்னா அது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரலை. ஒரு ஆர்கனைசேஷனே கோயம்புத்தூர் இருக்கு, Agriculture Machine Manufacturing Association Coimbatore chapter இருக்கு, இந்தியா ஃபுல்லா இருக்கு, பூனால ஹெட் குவார்டர்ஸா இருக்கு. அவங்க அக்ரிகல்ச்சருக்கு மெஷின்ஸ் பல வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து இங்கேயே தயாரித்து, நம்ம ஊர்லயே தயாரித்து கூட கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிறுவனங்களோட அந்த அடிப்படை விவசாய அறிவு, தொழில்நுட்ப அறிவை நாம் விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது, இளைஞர்கள் அதை கொண்டு போய் சேர்க்கும் போது அங்க ஒரு பிசினஸ் மாடல் இளைஞர்களுக்கு உருவாகுது. ஸோ மெஷின் கொண்டு போய் சேர்க்கலாம், அந்த மெஷினை வச்சு உற்பத்தி செய்யலாம், உற்பத்தி பண்ணதை பொருளாக மாற்றி அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஈகோ சிஸ்டம் இன்னைக்கு அக்ரிகல்ச்சர்ல வந்துட்டு இருக்கு. அக்ரிகல்ச்சர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய டோட்டல் பொருளாதாரத்துல 16% ஜிடிபியில கான்ட்ரிபியூட் பண்றாங்க.
மேனுஃபேக்சரிங் பண்றவங்க சிட்டியில் இருக்கக்கூடிய, அர்பன்ல இருக்கக்கூடியவங்க 30% MSMEல பண்ணாலும் அக்ரிகல்ச்சர் இன்னும் கொஞ்சம் பின்னாடி தான் நம்ம இருக்கோம். ஏன் பின்னாடி இருக்கோம்னா, நம்ம தொழில்நுட்பத்தை இன்னும் வந்து அரவணைக்கல. நம்ம தொழில்நுட்பத்தை அரவணைத்து கவர்மெண்ட் இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணி இன்னும் FPOன்ற ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனை கிரியேட் பண்ணி விவசாயி பொருள் ப்ரொடியூஸ் பண்ற ஒரு விஷயத்தை அவருக்கு நல்ல மகசூல், அவருக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் சொன்னாதானே அந்த விவசாயி அதை பண்ணுவாரு. எனக்கு ப்ராஃபிட் எல்லாமே என்கிட்ட கம்மியான விலைக்கு வாங்கிக்கிறீங்க, நடுவில் இருக்க மிடில் மேன் மட்டும் நிறைய வாங்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பெயின் அதிகமா இருக்கு. வானம் பார்த்த பூமியா இருக்கு. ஒரு தடவை அவருக்கு கிராப் வரலன்னு சொன்னா அவர் நொந்து போயிடுறாரு, கடன் வாங்கி பணத்தை இழக்கிறாரு. ஸோ அந்த விவசாயியை நல்லா ஊக்குவித்து அவருக்கு நல்ல நிதி உதவி செய்து அவர் தயாரிக்கிற பொருளை நிறைய மிடில் மேன் இல்லாம டைரக்டாவே நுகர்வோர் கொண்டு செல்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ பிரகாசமா இருக்கு. இதெல்லாம் நம்ம MSME sector உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு புரட்சி. இப்போ நம்ம தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க சொந்தமா ஏதாவது செய்யலாமே சார், நானும் ஒரு 10 வருஷம் வேலை பண்ணிட்டேன், எனக்கும் ஒரு 30 வயசு ஆகுது, 32 வயசு ஆகுது, நான் ஏதாவது சொந்தமா செய்யலாமா அப்படின்னு ஒரு சின்ன ஆசை வருது. எல்லாரும் இப்போ MSME தொழில் அப்படின்னு ஆண்டர்பிரினர்ஷிப்லாம் பேசுறாங்களே, ஸ்டார்ட் அப்லாம் சொல்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? கண்டிப்பா அதை செய்யணும். ஆனா செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முழுசா சில புரிதல்கள் நமக்கு தேவை. ஏன்னா நம்ம குருவி குருவியா சேர்த்து வைத்த பணத்தை நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு திடீர்னு போயிட்டு ஒரு ஏதோ நமக்கு அரைகுறையா தெரிஞ்ச ஒரு விஷயத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பணம் போயிடுச்சு, நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன் சக்சஸ்ஃபுல்லா வரல அப்படின்னு யாருமே நீங்க சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கு உண்டான சில கட்டமைப்புகள் அரசாங்கம் ரீதியாகவும் நடந்துட்டு இருக்கு. பிரைவேட்டா நிறைய தொழில் ஆலோசகர்களும் இதை வந்து சொல்லிட்டே இருக்காங்க. யூடியூப் சேனல்ல நிறைய இதை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. அதுல ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு கொடுக்குறேன், இதை பார்க்கக்கூடியவர்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்திய அரசாங்கம் வந்துட்டு ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்துல மினிஸ்ட்ரி ஆஃப் MSME, இந்திய அளவுல மினிஸ்ட்ரி ஆஃப் MSMEன்னு ஒரு துறை இருக்கிறது. மாநிலத்துல ஒரு ஒரு மாநிலத்திலுமே மினிஸ்ட்ரி ஆஃப் MSME ஒரு மினிஸ்ட்ரியே இருக்காரு. அந்த மினிஸ்ட்ரி வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி, அதாவது ஒன்லி ஃபார் MSMEக்காகவே இயங்கக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரி, ஒரு அமைச்சகம். அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்லயும் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டந்தோறும் ஒரு இண்டஸ்ட்ரி சென்டர் உருவாக்கியிருக்காங்க. இது பல வருடங்களாக இருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க, அங்க ஒரு ஜெனரல் மேனேஜர் ப்ராஜெக்ட் இருக்காங்க, அவங்க கீழே ஒரு 5 பேர் இருக்காங்க, ஒர்க் பண்றாங்க, government staff, Tamil Nadu government staff. இப்போ நான் வந்து ஏதோ ஒரு மாவட்டத்தில் இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கரூர்ல இருக்கேன். இப்போ நான் கரூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனி நபர், எனக்கு வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் எங்க போவேன், யார்கிட்ட கேட்பேன் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை முதல்ல பேப்பர்ல போடணும்.
ஒரு பேப்பர்ல டாக்குமெண்ட்டாக செய்துட்டு, இதான் ஐடியா, நான் பொருளை தயாரிக்க போகிறேன், ஆர் பொருளை வாங்கி விற்க போகிறேன், ஆர் நான் சேவை வணிகம் செய்ய போகிறேன். பிஸ்னஸ்ல 3 தான் இருக்கு. ஒன்று நீங்க தயார் செய்யணும், நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணணும், மேனுஃபேக்சர் பண்ணணும், இல்லைன்னா வாங்கி விற்கணும். மூணாவது சேவை வணிகம் செய்யணும். இது 3 தான் பிஸ்னஸ். டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே உள்ளுக்குள்ள வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு மனசுக்குள்ள வந்துச்சுன்னா நீங்க பேப்பர்ல இதான் என்னுடைய அனுபவம், இதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இதான் ப்ராடக்ட், நான் இதை இப்படிதான் செய்ய போறேன், எனக்கு இதை செய்வதற்கு இந்த மாதிரி இடம் தேவை, இதுக்கு இவ்வளவு பவர் தேவை, இதுக்கு இவ்வளவு பணம் தேவை, இதுக்கு இவ்வளவு ஆட்கள் தேவை, இதுக்கு இந்த கட்டமைப்பு தேவை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம் நம்ம, மெஷினரி, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் தேவை. இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா எனக்கு ப்ராடக்ட்டை உருவாக்க முடியும். இந்த பொருளை உருவாக்கினதுக்கு அப்புறம் இதை போய் விற்கணும் இல்லையா மார்க்கெட்ல. உங்க கஸ்டமர் யாரு? அந்த கஸ்டமருக்கு நீங்க இருக்கீங்க எப்படி தெரியும்? நீங்க எப்படி அவரோட கனெக்ட் பண்ண போறீங்க? உங்களை அவரை வாங்க வைக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு ப்ரைசிங் போடணும் இல்லையா? நீங்க வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் அதுக்கு ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணணும். அந்த வேல்யூ அடிஷன் பண்ணி அதை ப்ரைஸா போட்டு அதை எம்ஆர்பியா மாத்தி அதை ப்ராடக்டா வெளில கொண்டு போகணும். எனக்கு எந்த அனுபவம்லாம் கிடையாது சார், பொருளை தயாரிக்க தான் தெரியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ஆலோசகரை பயன்படுத்தி நீங்க இதை டாக்குமெண்ட் முதல்ல செய்யணும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர்ல போயிட்டு நீங்க அங்க இருக்கக்கூடிய அதிகாரியை பார்த்து, ஐயா நான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அது பேர் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், ஒரு பிஸ்னஸ் பிளான் வச்சிருக்கேன், எனக்கு கவர்மெண்ட்ல என்னென்ன ஸ்கீம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய என்னென்ன ஸ்கீம் இருக்கு, புதிதாக வியாபாரத்துக்கு வரவங்க, முதல் ஜெனரேஷன், என் குடும்பத்திலேயே முதல் முதல் நான் படிச்சுட்டு வெளில வந்து வியாபாரத்துக்கு வரேன்னா அதுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம் ஒன்று இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் தமிழகத்திலையும் இந்திய அளவிலையும் அரசாங்கங்கள் வைத்திருக்கிறார்கள். அது நமக்கு என்னென்ன தெரியாது, முதல்ல அதை போய் தெரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த ஸ்கீம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தேவையான ஒரு ஆலோசகரை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எல்லாமே நம்மளே போய் கேட்டு அவங்க கேட்குற கேள்வி எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையா சார் அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம். அதுக்கு நிறைய ஆலோசகர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இதை கரெக்டாக அவங்க உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இந்த ப்ராஜெக்ட் ஸ்கீம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நிதி நிர்வாகம் தேவை, பணம் தேவை, நிதி தேவை. அந்த நிதியை வந்து பேங்க்ல இருந்து என்ன மாதிரி லோன் வாங்கலாம், கொலாட்ரல் லோன் கொடுக்கலாமா, கொலாட்ரல் ஃப்ரீ கொடுக்கலாமா, எங்கிட்ட கொலாட்ரலே கிடையாது சார், நான் என்ன பண்ண, கொலாட்ரல் ஃப்ரீ லோன் என்ன இருக்கு, இந்த மாதிரி ஒரு செக் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்முடைய தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது சிங்கிள் விண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு 100-140 விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டியிருக்கு. குட்டி குட்டி குட்டியா இருக்கு. கம்பெனி பே ஃபார்ம் பண்ணணும், கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஜிஎஸ்டி ரிஜிஸ்டர் பண்ணணும், MSME registration பண்ணணும், FSSI வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எடுத்த உடனே பொருள் தயாரிச்சு அப்படியே மார்க்கெட்ல கொடுத்துட முடியாது இல்லையா? இதுக்கு வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒரு ஃபோன் கால் ஒரு டிபார்ட்மெண்ட்ல போய் சொன்னீங்கன்னா அவங்க ஒரு செக்லிஸ்ட்டை போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க சார், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யும் பட்சத்தில் நீங்க வந்து ஒரு தொழில் முனைவோராக உதயமாகிறீர்கள். இதுக்கு உண்டான சப்போர்ட் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளவும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், தொழில் முனைவோர்கள் அனைவருக்கும் தொழில் முனைவோராக ஆவதற்காக தயாராகக்கூடிய இளைஞர்கள் அண்டு தொழில் முனைவோர் ஆஸ்பிரன்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆசையா இருக்கு சார், ஏதாவது ஒன்று பண்ணணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்ய வேண்டிய முதல் ஸ்டெப் என்ன? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நமக்கு வந்து தேவை ஒரு தெளிவு.
என்ன தெளிவு? நான் என்ன செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன், எதுக்காக இதை செய்யறேன். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஒய் அப்படின்னு ஒரு WHY, ஏன் செய்ய போறேன் அப்படின்ற சில கேள்விகள். பொதுவாக மனிதர்கிட்ட போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக செய்ய போறேன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக தொழில் செய்ய வரவங்க எல்லாருமே பணம் சம்பாதிக்க தான் வராங்க. யாரும் வந்து சேவை செய்யறதுக்காக வரதில்லை. அதுல வரக்கூடிய ப்ராஃபிட் வச்சு வேணா சேவை செய்யலாம் மக்களுக்கு. கண்டிப்பா பணம் சம்பாதிக்கிறதுக்கு நோக்கமாக இருக்கலாம். ஆனா அது மட்டும் மைண்ட்ல இருக்கு, ஆனா மற்ற எதுவுமே எனக்கு தெரியாது சார் அப்படின்னா எதுவுமே தெரியாது, எப்படி பணம் வரும்? ஒரு நடிகராக போகணும்னா நடிப்புக்கு தேவையான எல்லா விஷயமும் தெரியணும். டான்ஸ் ஆட தெரியணும், ஜோக் அடிக்க தெரியணும், டைலாக் பேச தெரியணும், இல்லையா? எல்லா விதமான கலைகளையும் கற்றுக்கொண்டு அப்புறம் நீங்க கேமரா முன்னாடி நடிகராக வரும்பொழுது அந்த டைரக்டர் சொல்லி கொடுத்தா செய்ய போறீங்க. அப்போ உங்களுடைய தயாரிப்பு இருக்கு இல்லையா, ப்ரிப்பரேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது எப்படி சார் நான் செய்யறது, அரசாங்கம் இதுக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா தனிப்பட்ட முறையிலையும் நீங்க கத்துக்கலாம், அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணித்தும் கத்துக்கலாம். அரசாங்கத்துல மினிஸ்ட்ரி ஆஃப் MSMEன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம பேசியிருக்கோம். மினிஸ்ட்ரி ஆஃப் MSME வந்து MSME இன்ஸ்டிடியூட்னு ஒன்று இருக்கு. இந்த MSME இன்ஸ்டிடியூட்ல இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா கிண்டியில இருக்கு, கத்திப்பாரா ஃபிளைஓவர் கீழே லெஃப்ட்ல இருக்கு, பாத்துக்கலாம் நீங்க. இந்த MSME institute என்ன பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கிண்டியில இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. MSME institute வந்து புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு ஒரு பயிற்சி முகாம் கண்டக்ட் பண்றாங்க. அந்த பயிற்சி முகாம்ல போய் நீங்க கலந்துக்கலாம். அது எப்படி சார் எனக்கு தெரியும்? இன்டர்நெட்ல பார்க்கணும், பேப்பர்ல பார்க்கணும், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர்ல போய் கேட்கணும், சார் MSME தொழில் முனைவோர்களுக்கு ஏதாவது பயிற்சி இப்போ இருக்கான்னு கேலண்டரே போட்டிருக்காங்க. ஒரு வருடத்திற்கான கேலண்டர் இருக்கு. என்னென்ன இப்போ ஊறுகாய் தயாரிப்பது அப்படின்னா அதுக்கு ஒரு ட்ரைனிங், மார்க்கெட்டிங் அதுக்கு ஒரு ட்ரைனிங், சிக்ஸ் சிக்மா அதுக்கு ஒரு ட்ரைனிங், எம்ப்ளாயி ரெக்ரூட்மெண்ட் எப்படி பண்ணணும், HR related work, marketing, especially marketing முக்கியமான தேவை மார்க்கெட்டிங், பிராண்டிங், இதுக்கெல்லாமே ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வந்து கவர்மெண்ட்டே கண்டக்ட் பண்றாங்க. கவர்மெண்ட் எங்க கண்டக்ட் பண்றாங்களோ அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல நீங்க வந்து ரொம்ப நல்ல ரேட்ல சப்சிடைஸ் பண்ணி கொடுக்குறாங்க, போய் கத்துக்கோங்க. அங்க யார் வராங்க அப்படின்னா இந்த துறை சார்ந்த வல்லுநர்களை வச்சுதான் அவங்க அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை பண்றாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு 2 வாரம், 3 வாரம், 2 நாள் இந்த மாதிரி குறுகிய காலம் இருக்கு, நெடுநாள் பண்ணக்கூடிய ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு. இதை நீங்க அட்டன் பண்ணலாம். அது தவிர ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் சுத்தியும் நம்ம அதை கவனிக்கணும். தொழில் முனைவோருக்கான ஃபோரம்ஸ், நெட்வொர்க், கிளப், அசோசியேஷன்ஸ், நூற்றுக்கணக்கான அசோசியேஷன்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கு. அது ஒரு பெரிய வியாபாரமா கூட இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இந்திய அளவில் நிறைய ஈவெண்ட் நடந்துட்டே இருக்கு, ஒர்க் ஷாப் நடந்து, பயிற்சி பட்டறை நடந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி பயிற்சி பட்டறையில ஒவ்வொரு மனிதனும் போய் கலந்துக்கணும். இதுல கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? நிதி நிர்வாகம்னா என்ன, மார்க்கெட்டிங், பிராண்டிங், சேல்ஸ், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்னா என்ன, ப்ராடக்ட் பேக்கேஜிங்னா என்ன, பிரைசிங் எப்படி நான் விலையை நிர்ணயிப்பது, அதுக்கு ஒரு ட்ரைனிங்.
இந்த மாதிரி பொருள் தயாரிப்பதிலிருந்து பொருளை கொண்டு போய் சந்தைப்படுத்துவது வரைக்கும் எல்லாத்துக்குமே பயிற்சி பட்டறை இருக்கு. இதெல்லாம் நீங்க நிறைய அட்டன் பண்ணணும். முதல்ல யார் கத்துக்கிறாங்களோ அவங்க தான் நாலேஜை டெவலப் பண்ண முடியும். யாருக்கு நிறைய நாலேஜ் டெவலப் ஆகுதோ அவங்க அதை விஷயத்தை செய்வன திருந்த செய், எந்த வேலை செய்தாலும் கரெக்டாக செய்வாங்க. இது வந்து உங்களுடைய லேர்னிங் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் முதல்ல கற்கணும், அதுக்கப்புறம் அதை விற்கணும். ஸோ கற்று முடித்தாச்சு, அதுக்கப்புறம் விற்க ஆரம்பிக்கணும், தயாரிக்கணும், அப்புறம் விற்கணும். அப்படி பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு சில பயிற்சி விஷயங்கள்லாம் இருக்கு. எக்ஸாம்பிள், சார் எனக்கு 1 கோடி ரூபாய் வேணும் சார், இப்போ எனக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நான் ப்ராடக்டை கண்டுபிடிச்சிட்டேன், அது எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு, அதை எங்கே செய்யணும்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு பணம் வேணும் சார், ஒரு 50 லட்ச ரூபா வேணும் சார், 25 லட்ச ரூபா வேணும் சார், 10 லட்ச ரூபா வேணும் சார் நீங்கள் கேட்டீங்கன்னா அப்போ அங்கே நிதி வந்து ரொம்ப பெரிய ரோல் வருது. அப்போ அந்த நிதி எங்கேருந்து கிடைக்கும்? அந்த நிதியை வாங்குவதற்கு நீங்கள் என்ன தயார் பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடணும், ஒரு பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தயாரிக்கணும், டாக்குமெண்ட். அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிதி சம்பந்தப்பட்ட மாடல். அதாவது என்னன்னா, சார் நான் இந்த இடத்துல ரா மெட்டீரியல் வாங்க போறேன், அந்த இன்புட் வாங்க போறேன், நான் இந்த பொருளை தயாரிக்க போறேன், இந்தந்த விஷயங்கள் அதில் ஆட் பண்ண போறேன், ஆட் பண்ணா என்னுடைய ஃபைனல் ப்ராடக்ட் வெளில வரும், இப்படிதான் பிராண்ட் பண்ண போறேன், இப்படிதான் பேக்கேஜ் பண்ண போறேன், இப்படிதான் ரேட் வைக்க போறேன், எனக்கு அடக்க விலை எவ்வளோ, எனக்கு ஆப்ரேஷன் செலவு எவ்வளோ, எனக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும், எல்லாம் ஆட் பண்ணால் ஃபைனலாக நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் எம்ஆர்பின்னு போட்டிருக்கும். ஒரு பாட்டில் வாங்குறீங்க, ஊறுகாய் வாங்குறீங்க, பார்த்தீங்கன்னா எம்ஆர்பின்னு போட்டிருக்கும் இல்லையா? அது விற்கக்கூடிய விலை. ஸோ இதை விற்கக்கூடிய விலை 100 ரூபாய், நான் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு எனக்கு வந்து 60 ரூபாய் 70 ரூபாய் ஆகுது, நான் 20-30 ரூபா ப்ராஃபிட் வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது எப்படி சார் செய்யணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை? அது நீங்க செய்யறது கரெக்டானு உங்களுக்கு தெரியணும்ல. நான் ஏதோ ஒரு யூகத்துல பண்ணிட்டேன் சார், கடைசியில் விற்கும் போது தான் தெரியுது விற்கிறது 100 ரூபாய், ஆனா எனக்கு செலவு 110 ரூபாய் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அப்போ நீங்க ப்ரிப்பரேஷன் இல்லைன்னு அர்த்தம். இந்த நிதி சம்பந்தப்பட்ட பொருள் சம்பந்தப்பட்ட கற்றல் ரொம்ப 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 அவசியம். இதை அரசாங்கம் சொல்லிக் கொடுக்கிற பயிற்சி பட்டறையோ தனியார் நிறுவனங்கள் சொல்லிக் கொடுக்கிற பயிற்சி பட்டறையோ கண்டிப்பா கலந்துட்டு ஒரு 3 மாசம் 4 மாசம் இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணு. எடுத்த உடனே குதிச்சிடாதீங்க. ஒரு 6 மாசத்துல உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு ஏற்படும். இதுக்கு நீங்க செலவு பண்ண போறது கப்புள் ஆஃப் தௌசண்ட்ஸ், 2000 ரூபாய் 5000 ரூபாய் மேக்ஸிமம் 10,000 ரூபாய்க்குள்ள நீங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல மென்டாரை பிடிங்க. ஒரு ஒரு தொழில் முனைவோருக்கும் நான் 30 வருஷமா இந்த கன்சல்டிங் பிஸ்னஸ்ல இருக்கிறதுனால சொல்றேன், கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மென்டார் தேவை, ஒரு கோச் தேவை, ஒரு கைடு தேவை. உங்களுக்கு தெரிந்த உங்க பகுதியில இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆலோசனை வழங்கக்கூடிய நிறைய பேர் நாட்டில் இருக்காங்க.
பிஸ்னஸ் பண்ணி ரிட்டையர் ஆனவங்க இருக்காங்க, பேங்க்லேருந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆன பேங்க் மேனேஜர்ஸ் இருக்காங்க, ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, தொழில் கன்சல்டன்ட்ஸ் இருக்காங்க எங்களை மாதிரி. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் வந்து அணுகி, சார் எனக்கு வந்து என் பிஸ்னஸ் கொஞ்சம் ஷேப் பண்ணி கொடுங்க சார். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசான் தேவைப்படுது இல்லையா? ஒரு ஆசானை பிடிங்க, அவர் உங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல போட்டுருவார். நீங்களா கத்துக்கிட்டா 6 மாசம் ஆற விஷயத்த ஒரு ஆசானை பிடிச்சுன்னா ஒரே மாசத்துல கத்துக்கலாம். இதன் மூலமாக நீங்க இது எல்லாமே தயார் பண்ண முடியும். செய்வன திருந்தச் செய், இதுதான் நான் சொல்ல வர செய்தி உங்களுக்கு. 10ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு கிராமப்புறத்துல ஒரு ஸ்கூல் வாத்தியாருக்கு பையனாக பிறந்து அங்கேயே கிராமப்புறத்திலே வளர்ந்து விவசாயத்திலையும் கொஞ்சம் ஈடுபட்டு ஒரு சின்ன விவசாயம்னு வச்சுக்கோங்களேன் பண்ணிட்டு அங்கே சென்னை மாநகரத்துக்கு 11th 12th படிச்சுட்டு அப்புறம் காலேஜ் பண்ணி அதுக்கப்புறம் வந்த ஒரு சிறுவனாக இருந்து மனிதனாக மாறிய ஒரு அனுபவத்தில் நான் உங்களுக்கு சில விளக்கங்கள் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். கிராம பின்னணியிலிருந்து நான் வந்ததுனால முதல்ல எதுவுமே புரியாமல் இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போக ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 3-4 வருடத்திலேயே ஒரு விஷயம் புரிஞ்சது, நம்ம சொந்தமாக தொழில் செய்யணும்னு சொல்லி. அப்படிதான் நான் தொழில் முனைவோராக மாறினேன். 1998ல் ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் மேட் இன் இந்தியான்னு போட்டு ப்ராடக்டை வந்து நாங்கள் மார்க்கெட் பண்ண ஆரம்பித்தோம், நானும் என்னுடைய பார்ட்னர்ஸும். ஒரு 15 வருடம் நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நான் ரன் பண்ணியிருக்கேன். ப்ராடக்ட் கம்பெனி, நம்ம ஊர் கம்பெனி, சென்னை பேஸ்ட். அந்த அனுபவத்திலேருந்து வந்த ஒரு கற்றல் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தொழில் முனைவோர்கள், லட்சக்கணக்கான தொழில் முனைவோர்களுடைய ப்ராப்ளம் எனக்கு இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்னுடைய தொழில் நல்லா தெரியும் எப்படி செய்யணும்னு. ஒரு பொருளை தயாரித்து அந்த பொருளை சந்தைப்படுத்தல் வரைக்கும் தெரியும். நிதி நிர்வாகம் தெரியாது, எம்ப்ளாயிஸ் ஊழியர்களை எப்படி கரெக்டான ஆளுங்களை எடுக்கணும்னு தெரியாது, அவங்களை எப்படி மோட்டிவேட் பண்ணணும்னு தெரியாது, மனித வள மேம்பாடு பத்தின முழு புரிதல் இல்லாம இருந்தது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை நடத்துவதற்கு 15 விஷயங்கள் ஒரு தொழில் முனைவோருக்கு தேவைப்படுது. 15 துறைகள் இருக்கிறது ஒரு தொழில் உள்ள. அதை நீங்க ஒரே ஆளா பிசினஸ் பண்ணாலும் 1 கோடி பேர் உங்க கம்பெனியில் வேலை பண்ணாலும் இந்த 15 துறைகள் தேவை. ஒரு ஆளா செய்யறவர் அந்த 5 வேலையும் செய்யறாரு. அதை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டது. குறு சிறு நிறுவனங்கள் தொடர்ச்சியாக பல வருடங்களாக அதே ஸ்டேஜிலே தான் இருக்காங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே இல்லை, வளர்ச்சியை நோக்கி போகவே இல்லை. ஒரு சில நிறுவனங்கள் தான் வளர்ச்சியில பெரிய லெவல்ல போயிட்டே இருக்காங்க. பல நிறுவனங்கள் இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 7 கோடி நிறுவனங்கள்ல 99% நிறுவனங்கள் மைக்ரோல தான் இருக்காங்க, குருல தான் இருக்காங்க, இன்னும் சிறுக்கே வரல. ஸோ சிறுக்கு வந்தவங்க ஒரு 5000 10,000 பேர் இருக்கலாம். மீடியம் என்டர்பிரைஸ் வரைக்கும் மேபி ஒரு 1000 2000 இருக்கலாம். அப்போ பல்க் ஆஃப் the population எப்படி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பணக்காரர்கள் கம்மி தான், ஏழைகள் தான் அதிகம். அப்ப இந்த ஏழைகளா இருக்கக்கூடிய இருக்கவங்களை கொஞ்சம் நடுத்தரத்துக்கும் அங்கேருந்து அவங்களை இந்த பக்கம் கொண்டு வரணும்னா அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆகிட்டே இருக்கு. அந்த மிஸ் ஆகிற பேர், அதோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மிஸ்ஸிங் மிடில்னு பேர்.
நடுவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிஸ் ஆகிட்டே இருக்கு. அது என்னன்னா, தொழிலை எப்படி செய்யணுன்ற ஒரு முழு புரிதல் 360 டிகிரியில இல்லாமல் இருப்பது. அதை நம்ம வந்து தொழில் முனைவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் 2002 சி சேஞ்சுன்ற நிறுவனத்தை உருவாக்கினேன். நான் சாஃப்ட்வேர் கம்பெனி பண்ணிட்டு இருக்கும் போதே, அந்த பிஸ்னஸ் பண்ணும்போதே எனக்கு தெரிஞ்சது, இது ஒரு மிகப்பெரிய, இது ஒரு மார்க்கெட் கூட, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற ஒரு மார்க்கெட் வந்து அதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் தானே. அதை ஆரம்பிக்கும் பொழுது பல பன்னாட்டு நிறுவனங்கள்ல வேலை செய்தவங்க, ஒரு 50 வயதை கடந்தவர்கள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட எல்லா ஃபீல்டுலையும் ஒர்க் பண்ணவங்க, நிறைய பேரோட தொடர்பு ஏற்படும் பொழுது நான் வந்து இந்த சி சேஞ்ச் கன்சல்டிங் என்னுடைய மென்டார், என்னுடைய சீனியர் மிஸ்டர் பிரகாஷ், நானும் சேர்ந்து இந்த நிறுவனத்தை உருவாக்கினோம். 24 வருடங்களாக இந்த நிறுவனத்தை நாங்கள் நடத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட 120 கன்சல்டன்ட் ஆலோசனை எங்களுடைய நிறுவனங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இண்டிபெண்ட் எக்ஸ்பர்ட்ஸ். நாங்கள் என்ன பண்றோம்னா, ஒரு ஒரு நிறுவனத்துக்கு உள்ள போய் அந்த நிறுவனத்தை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய ஷாக்கிங்கான சர்ப்ரைஸ் வருது. சில நிறுவனங்கள்ல ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் சொல்லக்கூடிய முறையான கட்டமைப்பு இல்லாமையே வியாபாரம் நடத்திட்டு வருது. அந்த பிஸ்னஸ்ல என்ன டேர்ன் ஓவர் நடக்குது, என்ன ப்ராஃபிட் பண்றாங்க, எவ்வளோ கடன் வாங்கி இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு முழு புரிதல் ஓனருக்கே இல்லை. நிறைய நிறுவனங்கள் எல்லாமே ஒரு அசம்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், அனுமானத்தின் வாயிலாகவே கரெக்டா துல்லியமா நமக்கு இன்னைக்கு எவ்வளோ கடன் இருக்கு, இன்னைக்கு நம்ம எவ்வளோ இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளோ பர்சன்டேஜ்ல பண்றோம்னா, சார் அப்பப்போ இந்த பேங்க்ல வாங்கினோம், அது சொன்னாங்க 14% சார், இப்போ அது 18% கைமாத்தா ஒன்று வாங்கியிருக்கோம் சார், நான் பிரைவேட்ல ஹேண்ட் லோன் வாங்கியிருக்கேன் சார், இப்படிதான் சொல்றாங்க தவிர ஒரு முழு புரிதல் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தயாரிக்கிற பொருள்ல விற்கும் பொழுது உங்களுக்கு ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு 10% வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பேங்க் இன்ட்ரெஸ்டே 14% பே பண்ணீங்கன்னா அப்ப 4% எங்கேருந்து பே பண்றீங்க? கடன் வாங்கி தான் பண்றீங்க. ஸோ கடனுக்கு கடன். இப்படி பல நிறுவனங்கள் பண்ணதுனால எங்க நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, போய் ஒரு கம்பெனியை ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது இந்த நிறுவனம் வந்து இப்ப சர்வைவல் மோட்ல இருக்கா, ஸ்டெபிலைசிங் மோட்ல இருக்கா, குரோத் மோட்ல இருக்கான்னு மூணா பிரிச்சு பார்க்கும்போது யாரெல்லாம் ரொம்ப சர்வைவல் மோட்ல கஷ்டப்படுறாங்களோ முதல்ல அவங்கள கை தூக்கி தூக்கணும், ஹேண்ட் ஹோல்டு பண்ணணும். பண்ணி முதல்ல அந்த சர்வைவல்லேருந்து அவங்கள காப்பாற்றணும். காப்பாற்றணும் நிதி நிர்வாகத்தை சரி பண்ணணும், கொஞ்சம் மார்க்கெட்டிங் சரி பண்ணணும், கொஞ்சம் பிராண்டிங் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும் இல்லையா? ஒரு ஒரு சைக்கிளாக வச்சு வீடு கட்டுற மாதிரி. ஸோ சர்வைவல் மோட்ல சில நிறுவனங்களை நாங்கள் காப்பாற்றி வெளில கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் 1000 ப்ராஜெக்ட் இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். இந்த கடந்த 24 வருடங்கள்ல நிறைய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எங்களை இப்போ அணுகுறாங்க. அவங்கள சந்திக்கிறோம், அவங்களை ஆலோசனை வழங்குறோம். எங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் டீம் பெரிய டீம் இருக்கு. 30 வருடம் 40 வருடம் அனுபவம் வாய்ந்தவர்கள், ஒரு 100 பேர் 120 பேர், ஒரு 30 வருஷம் அனுபவம்னா போட்டுக்கோங்களேன், ஒரு 3000 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த மனிதர்கள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க அதாவது மேன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹவர்ஸை வச்சு நாங்கள் 2 லட்சம் கன்சல்டிங் ஹவர்ஸ் ஆலோசனை நேரம் இது வரைக்கும் வழங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10,000 நிறுவனங்களை நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 1000 ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். இதுல வந்து சக்சஸ் ஸ்டோரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பெயர் சொல்ல விரும்பல, நிறைய நிறுவனங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு வெளில வருவோம். சில நிறுவனம் சக்சஸ் கொடுக்க முடியாமல் இருந்திருக்கு. நாங்கள் அங்கே போய் பார்க்கும்போது அந்த இடத்துல மாற்றத்துக்கு அவங்க தன்னை தயார் பண்ணாத இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல சக்சஸ் கொடுக்க முடியாது. அப்போ சொல்லுவோம், சார் நீங்க மாற்றத்துக்கு தயாரானா மட்டும்தான் சக்சஸ் வரும் அப்படின்ற ஆலோசனையை கொடுத்துட்டு நாங்கள் வெளில வரோம். பெரிய நிறுவனங்களுக்கும், அதாவது 50 லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்றதுலேருந்து ஒரு 2000 3000 கோடி டேர்ன் ஓவர் பண்ண நிறுவனங்கள் வரைக்கும் ஆலோசனைகளை எங்ககிட்ட எடுத்துக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு கம்பெனியோட தலைமை நிர்வாகின்னு சொல்லக்கூடிய சிஇஓக்கு கோச்சிங் பண்றோம். எப்படி ஒரு சிஇஓவா நீங்க வேலை செய்யணும், ஒரு மேனேஜிங் டைரக்டரா நீங்க எப்படி இருக்கணும், நீங்க மைக்ரோ மேனேஜ் பண்ண. சில நிறுவனங்களை, பெரிய நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா தலைவர் இருப்பாரு, 100 கோடி டேர்ன் ஓவர் இருக்கும், அவர் தான் 100 ரூபாய்க்கு சைன் பண்ணிட்டு இருப்பார். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவரை கேட்டு தான் அந்த கம்பெனி வந்து வேலை செய்யற மாதிரி இருக்கும். பவர் ஆஃப் டெலிகேஷன் இருக்காது, அத்தாரிட்டி இருக்காது. அடுத்த லெவல் மக்களை தயார் பண்ணக்கூடிய சக்சஷன் பிளானிங் சொல்லக்கூடிய அடுத்த வாரிசை உருவாக்குவது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த 24 வருடத்துல செய்துட்டு இருக்கோம். இன்னும் மும்முரமா செய்துட்டு இருக்கோம். என்னுடைய பர்சனலா எனக்கு ஒரு சோசியல் அப்ஜெக்டிவே இருக்கு. நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வந்து ஒரு தொழில் செய்து ஏதோ ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம் இல்லையா? அப்ப இந்த உலகத்தை நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறோம்? பணம் சம்பாதிப்பது மட்டுமே இல்லை. நான் இந்த ஹார்ட்ஃபுல்னஸ்ன்ற நிறுவனத்தை தியானம்லாம் பண்றதுனால எனக்கு ஒரு சோசியல் புரிதல் இருக்கு, சோசியல் அப்ஜெக்டிவ் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய வாழும் காலத்துல ஒரு 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் நிறுவன ஊழியர், அதாவது ஓனர்களுக்கு, 10 லட்சம் தொழில் முனைவோர்களுக்கு அவங்க இன்னைக்கு இருக்கிறதுல இருந்து 1% முடிஞ்சா 2x என்னுடைய விஷனா வச்சிருக்கேன். 1 மில்லியன் MSME சொல்லிட்டு ஒரு 2x growth. இன்னைக்கு ஒரு 50 லட்சம் பட்டவர் வந்து அவர் எப்படியாவது ஒரு 2 வருஷத்துல 3 வருஷத்துல ஒரு 1 கோடி கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் அடுத்த லெவலில் அவர் போயிடுவார் அப்படின்ற ஒரு மிஷன்ல நான் இயங்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.